வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இந்த நவம்பர் மாதத்தை மையப்படுத்தி பார்க்கின்ற பொழுது தமிழர் தாயகத்தில் இது ஒரு புனிதமான மாதம். காரணம், இந்த மாதத்தில் உயிரிழந்த தியாகங்களை மையப்படுத்தி அவர்களுக்கு நினைவேந்தல் செய்யக்கூடிய ஒரு களத்தை தமிழ் சொந்தங்கள் எடுக்கக்கூடிய ஒரு மாதம். எனவே நவம்பர் மாதம் என்கின்ற பொழுது தமிழர்களுடைய உணர்வோடு கலந்துவிட்ட ஒரு மாதம். குறிப்பாக இயக்கத்தின் முன்னோடியாகவும் இயக்கத்தை உருவாக்கியவரும் தமிழனுடைய வீரத்தை உலக அரங்குகளில் கொண்டு சென்றவருமான தேசிய தலைவருடைய பிறந்த நாளும் இதே நவம்பர் மாதத்தில்தான் வருகிறது என்பது சிறப்பு செய்தி. இன்று அரசு சார்பில் சில விடயங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அது என்ன என்பதை நாம் பார்ப்பதற்கு முன்பாக அரசு என்ன விடயத்தை மையப்படுத்திய செய்தியை எடுத்து வைத்திருக்கிறது, அதிலே அரசு சொல்லக்கூடிய தகவல்கள் என்ன, அதன் அடிப்படையில் தமிழர்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி செய்தி என்ன, இவைகளை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு காணொலியாக இந்த காணொலி இருக்கும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை. எனவே காணொலியை பாருங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்தளியுங்கள். தொடர்ச்சியாக இது சார்ந்த பல தேடல்களோடு நாம் பயணிக்கலாம். தியாகங்களுக்கு நினைவேந்தல் செய்யக்கூடிய ஒரு களம் இருக்கின்றது இந்த மாதத்தில். எனவே தமிழ் சொந்தங்கள் அதற்கான ஒரு ஏற்பாடுகளோடு அவர்கள் இருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்பு தியாகங்களை நினைவு கூறக்கூடிய களத்தோடு பயணிக்கின்ற பொழுது பல எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு களங்கள் இருந்தன. அரசு அரசு சார்ந்தவர்கள் நீங்கள் தியாகங்களை நினைவு கூறக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருந்து தடுக்கக்கூடிய களங்கள் அரங்கேறி இருக்கின்றன. இதனை மீறி மக்கள் தங்களுடைய உறவுகளை நினைவு கூர்ந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக ஐயா சிவாஜிலிங்கம் போன்றவர்களெல்லாம் தடையை மீறி தியாகங்களுக்கு அஞ்சலி செலுத்திய காரணத்தினால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட செய்திகளையும் நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே மக்களை பொறுத்தமட்டில் நாங்கள் சுதந்திரமான ஒரு நாட்டில் இருக்கிறோம் என்ற நினைப்புதான் இருக்கிறது. ஆனால் எங்களுக்கான சுதந்திரங்கள் இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. எங்களுடைய உறவுகள் மரணத்தை தழுவி இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் நினைவு கூறக்கூட ஒரு வழி இல்லாத ஒரு சூழலில் இருக்கிறோம் என்று பெரும்பாலான மக்கள் மனதளவில் நொந்து போய் இருக்கக்கூடிய களங்களைத்தான் நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு இருந்தோம். அதிலும் குறிப்பாக இந்த தியாகங்களை தியாகங்களை நினைவு கூறக்கூடிய இடங்களில் இராணுவத்தை சார்ந்தவர்கள் தங்கள் இடங்களாக அவைகளை பறைசாற்றி கொண்ட களங்கள் பல இருக்கின்றது. அந்த நினைவாலயங்கள் பல இராணுவம் சார்ந்த களங்களோடு இணைக்கப்பட்டுவிட்டது முந்தைய ஆட்சி காலத்தில். எனவே எங்களுடைய உறவுகளை நினைவு கூறுவதற்கு அவர்களை நாங்கள் அதை தியாகங்களாக பறைசாற்றி இருக்கக்கூடிய இடத்தில் இருந்து இராணுவம் வெளியேற வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து பரவலாக தமிழ் சமூகத்திடம் எழும்பி இருந்தன. இதனை மையப்படுத்தி பல தடவை இதற்கு அவர்கள் போராட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள். அரசு சார்ந்தவர்களிடம் எதிர்ப்புகளை பதிவு செய்திருக்கின்றார்கள். எங்களை சுதந்திரமாக எங்களுடைய தியாகங்களை நினைவு கூறுவதற்கு வழி அமைத்து கொடுங்கள் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை ஆண்டிருந்த அரசு அதை நிறைவேற்றவில்லை. கைது, மிரட்டல், பயங்கரவாத தடை சட்டம் என்ற மிரட்டல் துணிகள் தான் தொடர்ந்து கொண்டு இருந்தன. ஆனால் இன்றைய சூழலில் ஒரு அதிரடி மாற்றம் எழும்பி இருக்கிறது என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. கடற்தொழில் அமைச்சர் சில உத்தரவாதங்களை வழங்கியிருக்கின்றார். அந்த உத்தரவாதங்கள் மக்கள் மத்தியிலே மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும் என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. அதில் குறிப்பாக ஒரு விடயத்தை அவர் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இம்முறை தியாகங்களை நினைவு கூறுவதற்கு தடையில்லை என்பதை அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், மக்கள் அந்த தியாகங்களை எந்த இடத்தில் வைத்திருக்கிறார்களோ அந்த இடத்தில் அவர்கள் தங்களுடைய உறவுகளை நினைத்து நினைவஞ்சலி செலுத்துவதற்கு எந்தவிதமான தடையும் இந்த அரசு விதிக்கப் போவதில்லை. எனவே மக்கள் மிக தைரியத்தோடு அல்லது சுதந்திரமாக தங்களுடைய உறவுகளை நினைவஞ்சலி செலுத்துவதற்கான களங்களை அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று அறிவித்திருக்கிறார். இது மகிழ்ச்சியான ஒரு செய்தி என்கின்ற கண்ணோட்டத்தில் தான் பார்க்க முடிகின்றது. அதுபோல கடற்தொழில் அமைச்சர் இன்னும் இரண்டு விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை குறிப்பிட்டிருக்கின்றார். ஒன்று, இந்த நினைவகங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இராணுவங்கள் ஆக்கிரமித்து இருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாக தமிழ் சொந்தங்கள் மத்தியிலே இருக்கின்றன. எனவே இம்முறை அவர்களை அப்புறப்படுத்துவதற்கான ஒரு களத்தை எங்களுடைய அரசு எடுத்திருக்கிறது. அதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதை செயல்படுத்துவதற்கான அறிக்கைகள் வெளியிடப்பட்டு விட்டன. ஆனால் இராணுவம் சார்ந்தவர்களுக்கு அது செல்லவில்லை போலும். அதற்கான வழிமுறைகள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த தியாகங்களுடைய நினைவேந்தல் நாள் வருகிறதற்கு முன்பாகவே அவர்கள் அந்தந்த இடங்களிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள் என்கின்ற செய்தியை கடற்தொழில் அமைச்சர் எடுத்து வைத்திருக்கின்றார். அதுபோல ஒரு குறிப்பிட்ட நினைவேந்தல் பகுதியில் இராணுவம் ஆக்கிரமித்து இருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து அவர்களை அப்புறப்படுத்துவதற்கான களங்கள் ஏற்கனவே எடுக்கப்பட்டுவிட்டது என்கின்ற செய்தியையும் எடுத்து வைத்திருக்கின்றார். அப்படி என்றால் இம்முறை எந்தவித நெருக்கடிகளும் இல்லாமல் அல்லது எந்தவித காவல்துறையுடைய மிரட்டல்களும் இல்லாமல், இராணுவத்தின் நெருக்கடிகள் இல்லாமல் மக்கள் தங்களுடைய உறவுகளை நினைவேந்தல் செய்வதற்கான ஒரு களம் அமைந்திருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒருவேளை அரசு இது ஒரு அறிவிப்பாக சொல்லிவிட்டு பின்னால் வேறொரு வேலைகளை செய்ய ஆரம்பிக்க ஆரம்பித்து கொண்டிருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வி எழும்பத்தான் செய்கின்றன. காரணம், இதற்கு முந்திய அரசுகள் இதுபோன்ற செயல்பாடுகளை செய்திருக்கிறது என்பதினால் அந்த அச்சம் மனதிற்குள் இருப்பதில் ஒன்றும் வியப்பில்லை. ஆனால் தற்பொழுது கடற்தொழில் அமைச்சர் குறி குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயத்தில் மிக தெளிவாகவும் அழுத்தமாகவும் அவர் பதிவிட்டிருக்கிறார். எனவே அதை வைத்து பார்க்கின்ற பொழுது இம்முறை எந்தவிதமான தடையும் இல்லாமல் தமிழர்கள் தங்களுடைய உறவுகளை நினைவேந்தல் செய்வதற்கான ஒரு களம் அமைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் யூகிக்க முடிகின்றன. சுமார் பதினாறு ஆண்டுகளுக்கு பின்பு எந்தவித நெருக்கடிகளும் இல்லாமல் தங்களுடைய உறவுகளை நினைவேந்தல் செய்வதற்கான ஒரு களம் மீண்டும் கிடைத்திருக்கிறது என்பதை நினைத்து தமிழ் சொந்தங்கள் மகிழ்வு கொள்வதற்கான ஒரு களம் அமையலாம் என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. ஆனால் பெரும்பாலானவர்களுடைய எதிர்பார்ப்பு ஒன்றாகத்தான் இருக்கின்றன. இராணுவம் அந்த பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதுதான் பெரும்பாலானவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. கடற்தொழில் அமைச்சர் கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவாதத்தின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது நவம்பர் இருபத்தி ஏழுக்கு முன்பாகவே இராணுவம் அந்தந்த பகுதிகளிலிருந்து வெளியேறிவிடும் என்கின்ற நம்பிக்கை வருகின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.